வணக்கம். இன்று சேலம் புதிய பஸ் நிலையத்தில் அற்புதமான மாதம் 1 லட்சம் ரூபாய் வருமானம் வரக்கூடிய காம்ப்ளக்ஸ் விற்பனைக்கு வந்துள்ளது. அதை பற்றி பார்ப்பதற்கு முன் Salem MVM real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாருங்க, போக்குவரத்து வசதி எந்த நேரமும் மிகுதியான இந்த இடத்துல தான். இதை பாருங்கள், இந்த பில்டிங் தான் தெரியுதுங்களா? மாதம் 1 லட்சம் ரூபாய் வாடகை வருமானம் வரக்கூடிய பகுதி. பாருங்கள், போக்குவரத்து எப்படி இருக்குது, எப்படிப்பட்ட மெயின் ரோடுன்னு பாருங்கள். இந்த பக்கம் மெயின் ரோடு, அந்த பக்கம் வர தடுப்புக்கு அந்தாண்டியும் மெயின் ரோடுங்க. சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட் அற்புதமான ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. நிறைய பேர் எங்களுக்கு வாடகை வருமானம் வரக்கூடிய இடம் வேணும், அது நம்ம புதிய பஸ் நிலையத்துக்கு 5 ரோடு இந்த பகுதியில் வேணுன்னீங்க. அவங்களுக்காகவே இந்த இடத்த உங்களுக்காக பாருங்கள் காமிச்சிட்ருக்கேன். இந்த இடம் எல்லா விதமான வியாபாரத்துக்கும் உகந்த இடம். இந்த இடம் வேணுங்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஏற்கனவே இந்த இடம் வாடகையில் தான் இப்போ விட்டுருக்காங்க. நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணாலும் பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் வாங்கிட்டு வேறவங்களுக்கு மாற்றியும் விட்டுறதா இருந்தாலும் விட்டுக்கலாம். இந்த மாதிரி பணம் கூட சம்பாரிச்சிக்கலாங்க. ஆனால் இன்றைக்கி மெயின் ரோடு ஃபேஸில் இடம் கிடைக்கிறது தான் பெருசு. நிறையா பேர் பணம் நிறையா இருக்குது எங்ககிட்ட, இடம் மெயின் ரோட்டில் எங்களால் வாங்க முடியலன்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த இடத்த முடிஞ்ச அளவுக்கு யார் முன்னாடி வந்து முந்திக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த இடம் வாய்ப்பாக கிடைக்கும். இதனுடைய விலை என்ன, அதனுடைய விவரங்கள் என்னன்னா என்னுடைய செல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. இன்னொன்று, இதில் துணிக்கடையும் நீங்கள் வச்சுக்கலாம், அல்லது மற்ற கடைகளையும் வச்சுக்கலாம், எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங் எதையும் வேணாலும் வச்சுக்கலாம். எல்லா இதுக்குமே இது உகந்த இடமா அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பைபாஸை ஒட்டியும் பக்கத்துலேயே இருக்குது, பைபாஸுக்கு பக்கத்துலேயும் இது வந்திருக்கு, 5 ரோடுக்கும் பக்கத்தில் இருக்குது, நியூ பஸ் ஸ்டாண்டை ஒட்டியும் இருக்குது. இப்படி 3 ரோடுகளும் ஜங்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு இடங்களில் எந்த விதமான வியாபாரம் தொழிலுக்கும் இது உகந்த இடங்க.
இந்த இடம் கைவிட்டு போச்சா வராது, சீக்கிரம் முந்திக்கிங்க. நிறைய பேர் இந்த இடத்த கேட்டிருக்காங்க. யாருக்கு வாய்ப்புங்கிறது யார் முன்னாடி வந்து உடன் செட்டில்மெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வாய்ப்பு. இது போன்ற இடம், வீடு, தோட்டம், எஸ்டேட் வேணும்னாலும், உங்களுக்கு இடம் வாங்கணும் என்றாலும் அல்லது அந்த இடத்த விற்கணும் அப்படின்னாலும் எங்களுடைய Salem MVM real estate சேனலை அனைவரும் தொடர்பு கொள்ளுங்க. நாங்களே உங்கள் இடத்த எங்களுடைய MVM real estate channel மூலமாக நாங்களே உங்கள் இடத்த விளம்பரப்படுத்தி விற்றும் கொடுக்குறோம். அப்புறம் உங்களுக்கு என்னங்க கவலை? இந்த மாதிரி அற்புதமான ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. இதுவரையிலும் MVM real estate சேனலுக்கு பேராதரவு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. உங்களுடைய பேராதரவால் தான் ஏராளமான வியாபாரங்களை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதுக்கு எங்களுடைய நன்றி. நன்றி, வணக்கம்.